அனைவருக்கும் வணக்கம். தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவர் எவ்வாறு வழிபடுவது? தேய்பிறை அஷ்டமி யாருக்கு வழிபாடு செய்தால் கஷ்டங்கள் தீரும்? அஷ்டமி திதி என்பது பைரவர் வழிபாட்டுக்கு உரிய நாளாக போற்றப்படுகிறது. தேய்பிறை அஷ்டமி என்பது கூடுதல் விசேஷமான நாள். கால பைரவின் பைரவரின் சிறப்பு, அதாவது கால பைரவரின் சிறப்புகள். காக்கும் கடவுள் கால பைரவரை வழிபட பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்பிறை அஷ்டமியில் வழிபட்டால் அவருடைய அருளை முழுமையாக பெறலாம். பைரவர் என்றாலே பக்தர்களின் பயத்தை நீக்குபவர் என்று பொருள். அந்த அந்தகாசூரனை அழிக்க அவதாரம் எடுத்தவர் பைரவர். சிவபெருமானுடைய சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு வடிவங்களில் ஒருவராக விளங்கும் பைரவர் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து வேலைகளையும் செய்கிறார். இவருடைய உடம்பில் நவகிரகங்களும் பனிரெண்டு ராசிகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. காலத்தை தாண்டி வெல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர் காலபைரவர் ஆவார். சனீஸ்வரன் வரனின் சனீஸ்வரனின் குரு பைரவர் என்பதால் பைரவர் வணங்கினால் சனி பகவானால் ஏற்படும் துன்பங்கள் தீரும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச் சனியால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்க பைரவரை வணங்கலாம். தேய்பிறை அஷ்டம நாளில் பைரவருக்கு நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். கால பைரவரை வழிபடும் முறை. தேய்பிறை அஷ்டமியில் அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று பைரவருக்கு செவ்வரளி மாலை சாற்றி வேண்டினால் தடைகள் தகர்க்கப்பட்டு வாழ்வில் நிம்மதி கிடைக்கும். பைரவருக்கு மிளகு கலந்த சாதத்தை நைவேத்தியம் செய்து மிகவும் சிறப்பானது. பைரவருக்கு வடமாலை சாற்றி வேண்டிக் கொண்டால் வழக்கமான வழக்கு முதலான சிக்கல்களில் இருந்து பிரச்சனைகளில் இருந்தும் தீர்வு கிடைக்கும். கால பைரவரை வழிபட கிடைக்கும் நன்மைகள். கால பைரவரை வழிபட்டால் தர வேண்டிய பணத்தை திருப்பிக் கொடுக்கும் சூழ்நிலை உருவாகிவிடும். எவ்வளவு பெரிய கடன்களாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். வயதானவர்களுக்கு நோயினால் உண்டான உபாதைகள் தீரும். வலியும் வேதனையும் பெருமளவு குறையும். சனியின் தாக்கம் தீரும். வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு உண்டாகும். தொழிலில் தொழில் செய்பவர்களுக்கு வருமான அளவு அதிகரித்து கொண்டே செல்லும். பணம் சார்ந்த பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.